பாமகவின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் தற்போது ஒத்திவைக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. பெரும்பாலான நிர்வாகிகள் அதிமுக கூட்டணியை விரும்பி வந்த நிலையில் பாஜக பக்கம் பாமக சாய்வதாக தகவல் வெளியாகியிருக்கின்றது. இந்த நிலையில் தற்பொழுது பாமகவின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் என்பது ஒத்திவைக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கின்றது. கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் சிவச்சந்திரன் இணைகிறார். அவரிடம் பேசலாம். சிவச்சந்திரன், விவரங்கள்.
அதாவது பாட்டாளி மக்கள் கட்சி வரும் நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி அமைப்பு தொடர்பாக ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அதிமுக தரப்பு சேர்ந்த CV Shanmugam வந்து 3 முறை வந்து ரகசியமாக தைலாபுரம் தோட்டத்தில் பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸை வந்து சந்தித்து சென்றுள்ளார். அதே போன்று பார்த்தீங்கன்னா பாஜக தரப்பிலும் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸை வந்து சந்தித்து கூட்டணி குறித்தா பேசியதாக வந்து தகவல்கள்லாம் வெளியாகின. இந்நிலையில் தான் வந்து முதலில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாமக வந்து அதிமுக கூட வந்து கூட்டணி அமைக்கும் என்று சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் பாஜக தரப்பும் தொடர்ந்து அவர்கள் கூட்டணியில் சேர்ப்பதற்காக பாமக சேர்ப்பதற்கு தொடர்ந்து முயற்சி செய்து வந்தன. இந்நிலையில தான் கூட்டணி குறித்து முடிவெடுப்பதற்காக அதாவது இன்று தைலாபுரம் தோட்டத்தில் உள்ள பாமக பயிலரங்கத்தில் வந்து பாமக மாவட்ட செயலாளர்கள் மற்றும் மாநில நிர்வாகிகள் கூட்டம் நடைபெறும் என்று நேற்று வந்து தெரிவித்திருந்தனர். குறிப்பாக இந்த தகவல் வந்து கட்சியை சேர்ந்த மாநில நிர்வாகிகளுக்கு தைலாபுரம் தோட்டத்திலிருந்து தெரிவித்திருந்துள்ளனர். ஆனால் மாவட்ட செயலாளருக்கு இது தொடர்பான உறுதியான தகவல் வந்து சொல்லப்படவில்லை. இந்நிலையில் தான் இந்த கூட்டம் வந்து இன்று நடைபெறாது என ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அதற்கான காரணங்களை வந்து தற்போது வந்து நமக்கு கிடைத்துள்ளன. அதாவது பார்த்தீங்கன்னா பெரும்பாலான மாவட்ட செயலாளர்கள், பாமக சேர்ந்த மாவட்ட செயலாளர்கள் வந்து அதிமுகவுடன் தான் கூட்டணி வைக்க வேண்டும் என்று கூறியதாக சொல்லப்படுகிறது. அந்த விஷயத்தில் வந்து பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாசும் உறுதியாக இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஆனால் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வந்து நாம் வந்து பாஜகவோட வந்து கூட்டணி வைக்க வேண்டும் என்றும் எதற்கு என்று அந்த காரணம் குறித்து மாவட்ட செயலாளரிடம் விளக்கப்படும் என்றும் கூறியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த அதாவது பாமக நிறுவனருக்கும் பாமக தலைவர்களுக்கும் கூட்டணி தொடர்பாக கட்சி நிர்வாகிகளும் முரண்பட்ட கருத்து இருப்பதனால் இந்த கூட்டம் தற்போது தற்காலிகமாக ஒத்திவைக்க தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக தற்போது தகவல்கள் வெளியாகியுள்ளன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.